எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக ஒரு ரெண்டு சென்ட்ல ஒரு அருமையான வீடு இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் பட்ஜெட் வைஸாக நம்மளுக்கு ஒரு அளவான பட்ஜெட்டில் நம்மளுக்கு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு நமக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த வீடு கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிணத்துக்கடவு பெல்ட்டில் கரெக்டாக நீங்கள் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகும்போது தாமரக்குளத்துலேருந்து கிழக்கு சைடு ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் பொள்ளாச்சி நெகமம் வழியாக செட்டிப்பாளையம் போகிற ரோட்டில் நெகமத்துலேருந்து வடக்கு சைடு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். நல்லா சென்டர் ஊருக்குள்ளே அமைஞ்சிருக்கு. பக்கத்துல பாருங்க, எல்லாமே நீட்டான ஏரியா, நீட்டான வீடுகள் மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயினாக நீங்கள் பொள்ளாச்சி நெகமம் வழியாக செட்டிபாளையம் போகிற அந்த மெயின் ரோட்லேருந்து மூணாவது ப்ராப்பர்ட்டியே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சைட்டு வடக்கு வாசல் அமைஞ்சிருக்கு, வீடு வடக்கு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. உள்ளே வந்து நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. உள்ள தண்ணி தொட்டியும் தனியாக ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க. எல்லாமே செப்பரேட்டாக ரொம்ப நீட்டாக அமைஞ்சிருக்கு. வெளியே அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டியும் அவுட்டரில் கொடுத்துருக்காங்க. வீடும் நீட்டான வீடு. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலோட இருக்குது. ஹால் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட்டு போட்டிருப்பாங்க. மற்றபடி கிச்சன் பெட்ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச்சி பில்டிங் வச்சு கட்டியிருக்காங்க. இது வந்து ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மட்டும் உங்களுக்கு ஷீட் மேலே ஷீட்டு போட்டிருப்பாங்க. மற்றபடி ரெண்டுமே ஆர்ச்சி பில்டிங். நீட்டான வீடு. ஒரு சிம்பிளான ஃபேமிலிக்கு அளவாக குடியிருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஒரு அளவான கிச்சனோட அமைஞ்சிருக்கு. வீடும் பார்த்தீங்கன்னா கட்டி கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஒரு புது வீடு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம். இது இது பத்துக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் வந்து அட்டாச்சாக கொடுக்கல, அவங்க வெளியே தனியாக கொடுத்துருக்காங்க. வீடும் பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த யூஸுக்கு கட்டின வீடு. மெட்டீரியல் வைஸும் பார்க்கும்போது சிம்பிளாக கட்டினாலும் நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. ஏரியா பாருங்க, உங்களுக்கு வீட்டுக்கு மேலேருந்து ஃபுல்லாக காட்டியிருக்கு. நல்ல ஒரு அருமையான ஏரியா, நீட்டான ஏரியா. இதுக்கு பக்கத்தில் இப்போ லேஅவுட் பிரித்து சைட் போட்டிருக்காங்க. அது காட்டுறேன் பாருங்க. இதுலேருந்து ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி தான் லேஅவுட் வந்து இங்கே சென்ட் வந்து நாலு லட்சம் ரூபா உள்ளுக்குள்ள. மெயின் ஃப்ரண்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபா சேல் ஆயிருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நம்ம இதுல இருந்தும் இன்னும் கம்மி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு பேசி கொடுக்கலாம். வீட்டை விசிட் பண்ணுங்க. வீடு ஏரியா நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பேசிக்கலாம். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, தோட்டம் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தேடுற மாதிரி வீடு, தோட்டம் ஏதாவது நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணா உடனே நீங்க வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன்ல பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.